குமாரபாளையம் அரசு பள்ளியில் 6ஆம் வகுப்பு படிக்கிற 2 குழந்தைகளை கழிப்பறை கழுவ வச்சு அந்த பள்ளியுடைய தலைமை ஆசிரியை இளமதி ஈஸ்வரி அவர்களும் அந்த பள்ளியுடைய அறிவியல் ஆசிரியை we Chitra அவர்களும் உடனடியாக பதவி இடைநீக்கம் செஞ்சுருக்கிறாங்க, டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறாங்க, அதுக்கான ஆர்டர் அமைச்சிருக்கிறாங்க. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஆனால் இது பத்தாது அப்படின்னு தோணுது. ஏன்னா இப்போ வந்து அவங்க என்கொயரியில் இருக்கிறாங்க. அந்த என்கொயரி முடிஞ்சதுக்கு பிறகு அவங்களுக்கு என்ன தண்டனை அப்படிங்கிறது தெரிய வரும். மிக நிச்சயமாக அவங்க வந்து பதவியிலிருந்து நீக்கப்படணும். அதை கடந்து அவங்க மேலே சட்ட ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படணும். ஏன்னா இங்கே தவறு ஒவ்வொரு முறை நடக்கும்போதும் அங்கே கடுமையான கண்டனம் தெரிவிக்கப்படுது, ஆனால் தண்டனை கொடுக்கப்படுதானா இல்லை. ஒரு முறை தண்டனை கொடுத்தாதான் அடுத்து இது வேற எங்கேயுமே நடக்காது. நம்ம ஊரில் நம்ம ஒரு பள்ளிக்கூடத்தில் எல்லாரும் சமந்தான டீச்சர்னு ஒரு பையன் சொன்னான் இல்லையா, அப்போ ஆசிரியர்கள் எல்லாரும் வெக்கப்பட்டாங்க, இது போன்ற எண்ணம் உள்ள ஆசிரியர்கள். அது மறுபடியும் ஒரு முறை திரும்ப நடக்குதுன்னா அப்போ சரியான தண்டனை வழங்கப்படலை இல்லை. உச்சபட்ச தண்டனை ஒரு ஆசிரியருக்கு கொடுக்கப்படும்னா திருப்பி இன்னொரு ஆசிரியை இதை பண்ணணும்னு நினைப்பாங்களா? எனக்கு என்ன புரியலைன்னா, உங்கள் வீட்டு பிள்ளையை நீங்கள் கழிவறை கழுவ வைப்பீங்களா? ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம், நீதி உயர்ந்த மதி கல்வி அன்பு நிறைய உடையோர் சான்றோருங்கிறாங்க. ஒரு பள்ளியுடைய தலைமை ஆசிரியராக இருக்கீங்க, நீதி உயர்ந்த மதி அன்பு கல்வி எதுவுமே இல்லைன்னா எப்படி அந்த பொறுப்புக்கு வந்தீங்க? அது இருக்கணுங்கிறது வேணும்னா கடுமையான தண்டனை கொடுக்கப்படணும். இது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கும் சட்ட ஒழுங்கு யார் கையாளுறாங்களோ அவங்களுடைய கவனத்துக்கும் போகணும். மிக நிச்சயமாக மறக்க முடியாத மறுக்க முடியாத யாரும் இன்னொரு முறை எந்த குழந்தையும் இப்படி ஒரு பாதிப்புக்கு உள்ளாக்குறதுக்கு தயங்குகிற பயப்படுகிற தண்டனை கொடுக்கப்படணும்னு நான் நினைக்கிறேன்.